அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எனது நண்பர் ஒரு ஜோதிடர் நேற்றைய தினம் எனது வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஜாதகத்தை அனுப்பி அதில் ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆரோக்கியம் எப்படி அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை மட்டும் அந்த ஜாதகத்துக்கு கீழே இருந்தது. அந்த ஜாதகத்தை எடுத்து ஸ்டடி பண்ணும் பொழுது அந்த ஜாதகத்தில் பார்த்த விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டு ஜாதகத்தை அனுப்பி வச்ச அதே ஜோதிடருக்கு நானும் சுருக்கமாக ஒரு சென்டென்ஸ் அனுப்பினேன். என்ன அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு புற்றுநோய் ஏற்பட்டு அற்பாயுளில் மரணம் நிகழும், அதுவும் நடக்கிற இந்த புத்தியில நிகழும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கு அவங்க இந்த ப்ரிடிக்ஷனை எடுத்ததை பாராட்டி, சார் நீங்க உங்களுடைய காலரை தூக்கி விட்டுக்குங்க அப்படின்னு என்னை பாராட்டினாங்க. அந்த பாராட்டுக்கு காரணமான அந்த ஜாதகத்தை இப்போ உங்களுக்காக சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ண போறோம். இந்த ஜாதகர் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்திருக்காரு. வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது அவருக்கு புற்றுநோய் இருந்ததாக மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நோயின் காரணமாக அவர் உடனடியாக இறந்துட்டாரு. அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்ல வெளிநாடு செல்லும் யோகம் இந்த ஜாதகருக்கு வர என்ன காரணம் அப்படின்னு சிஆர்பி மெத்தட்ல பார்க்குறோம். ரெண்டு, முப்பது வயதில் புற்றுநோய் ஏற்பட காரணம் என்ன, இது ரெண்டாவது பார்க்குறோம். மூணாவதாக அற்ப ஆயுளில் அந்த ஜாதகர் மரணம் அடைய என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மூணு விஷயங்களையும் சிஆர்பி மெத்தடில் அப்ரோச் பண்ணுறோம். இந்த சிஆர்பி மெத்தடை பற்றி சுருக்கமாக ஒரு நிமிஷம் சொல்லிட்டு இந்த வீடியோவை கன்டினியூ பண்ணலாம். சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. மேலும் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. மேலும் ஒரு கிரகத்திற்கு உள்ள மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. மேலும் அந்த மூன்று நட்சத்திரங்களில் ஏதாவது ரெண்டு நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்தால் அந்த இரண்டு நட்சத்திரங்களுக்குள் அந்த கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இது போல மேலும் சில முறையில கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. இதை பத்தி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க்ல சிஆர்பி மெத்தடு அப்படின்னா என்ன அப்படின்னு எலாபரேட்டா ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதுல நீங்க பாத்தீங்கன்னா சிஆர்பி மெத்தடை பத்தியும் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருக்கேன். இந்த ஜாதகர் வெளிநாடு போறதுக்கு சிஆர்பி மெத்தடில் என்ன ரூல் இருக்கு, அதாவது இந்த விதி எந்த ஜாதகத்துல இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திசா புத்தி கோஆப்ரேட் பண்ணா நிச்சயமாக அந்த ஜாதகர் வெளிநாடு போவார் அப்படிங்கிறத நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு செய்து அதுல இருந்து இந்த விதிகளை எடுத்திருக்கேன். இந்த சைட்ல இருக்கிற பாக்ஸ்ல எட்டு விதி இருக்கு. இந்த எட்டு விதியும் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகர் வெளிநாடு போய் நீண்ட நாட்கள் இருப்பாரு.
இதுல ஏதாவது ஒரு விதி குறைந்தாலும் அவர் வெளிநாடு போகிறது தாமதமாகும், அல்லது வெளிநாடு போய் மூன்று அல்லது ஆறு மாதங்களுக்குள் மீண்டும் திரும்பி வந்துருவாரு. இப்ப இந்த ஜாதகர் வெளிநாடு போக சிஆர்பி மெத்தடில் இருக்கிற இந்த முதல் விதி எப்படி பொருந்தி வருதுன்னு பார்ப்போம். ஒன்னு ஒன்னு சந்திரன் தொடர்பு, அதாவது லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு அப்படின்னு எடுக்கணும். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது துலா லக்னம். மேசத்துல இருக்கிற சந்திரன் ஏழாம் பார்வை மூலமாக லக்னத்தை பார்க்குது. ரூல் ரெண்டு, ஒன்று புதன் தொடர்பு. லக்னாதிபதி சுக்கிரன் மகரத்துல இருக்கு, கூடவே புதன் இருக்கு. அதனால லக்னாதிபதி கூட புதன் தொடர்பு ஏற்பட்டதாக எடுத்துக்கிறோம். மூணு, ஒன்பது பன்னெண்டு தொடர்பு. துலா லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதனே தான் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதியா இருக்குது. ரூல் நான்கு, செவ்வாய் சூரியன் தொடர்பு. கடகத்தில் இருக்கிற செவ்வாய் தனது எட்டாம் பார்வை மூலமாக கும்பத்தில் இருக்கிற சூரியனை பார்க்குது. ரூல் அஞ்சு, செவ்வாய் சனி தொடர்பு. மேல சொன்ன மாதிரி தான் கடகத்தில் இருக்கிற செவ்வாய் தனது எட்டாம் பார்வை மூலமாக கும்பத்தில் இருக்கிற சனியை பார்க்கிறாரு. ரூல் ஆறு, குரு புதன் தொடர்பு. துலா லக்னத்திற்கு இரண்டாம் இடமான விருச்சிகத்துல குரு இருக்கு. கிரக பாதசாரத்துல பாருங்க, குரு கேட்டை நட்சத்திரத்துல இருக்கு. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். எனவே குரு புதன் தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ரூல் ஏழு, ஒன்பதுக்கு வதை அல்லது வேதை அல்லது வைநாசிகம் நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பது. அதாவது துலா லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன் மகர ராசியில் இருக்கு. கிரக பாதசாரத்துல பாருங்க, புதன் அமர்ந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்தின் வதம் நட்சத்திரம் பரணி. வதம் அப்படின்னா ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம். அப்போ அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி. இந்த பரணியில கேது இருக்கு. கேது தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். அப்போ ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரத்துல கிரகம் இருப்பதை பார்க்கிறோம். ரூல் எட்டு, செவ்வாய் ராகு தொடர்பு. துலா லக்னத்திற்கு பத்தாம் இடமான கடகத்தில் இருக்கிற செவ்வாய் தனது நான்காம் பார்வை மூலமாக லக்னத்தில் இருக்கிற ராகுவை பார்க்குது. இந்த விதத்துல இந்த சைடில் இருக்கிற பாக்ஸ்ல சொல்லப்பட்ட எட்டு விதிகளும் இந்த ஜாதகருக்கு பொருந்தி வந்ததுனால இவர் ஃபாரின்ல போய் ஒர்க் பண்றதுக்கு காரணமாக அமைந்தது. அப்புறம் ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ இவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. உடனடியாக அவரு இந்தியாவுக்கு திரும்பி வந்துடுறாரு. திரும்பி வந்து மிகப்பெரிய மருத்துவமனையில போய் செக் பண்ணும்போது அவருக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வருகிறது. புற்றுநோய் ஏற்பட காரணம், அதாவது சிஆர்பி மெத்தடில் ஒருத்தருக்கு புற்றுநோய் வர்றதுக்கு என்னென்ன விதிகள் இருக்கு அப்படின்னு சைடில் காட்டியிருக்கேன். இங்கே நாலு விதி இருக்கு. இந்த நாலு விதியும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்நாளில் நிச்சயமாக புற்றுநோய் ஏற்படும்.
இப்போ ரூல் ஒன்று, ஒன்று ஆறு ஒன்பது தொடர்பு. ஒன்று என்பது ஜாதகர், ஆறு என்பது அவருக்கு ஏற்படும் நோய், ஒன்பது என்பது கர்மவினை. கர்மவினையின் காரணமாக இந்த ஜாதகருக்கு நோய் ஏற்படும் அப்படின்னு பொருள். ஒன்று அப்படிங்கிறது லக்னம் அல்லது சுக்கிரன், ஆறு என்பது குருவினுடைய வீடு, ஒன்பது என்பது புதனுடைய வீடு. ஏற்கனவே சொன்ன நான், ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும் அந்த கிரகங்களை அந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இங்க பாருங்க, குரு கிரக பாதசாரத்துல பாருங்க, கேட்டை நட்சத்திரத்துல இருக்கு. கடகத்தில் இருக்கிற செவ்வாய் ஆயில்யம் நட்சத்திரத்துல இருக்கு. கேட்டை ஆயில்யம் இரண்டுமே புதனுடைய நட்சத்திரம். எனவே விருச்சிக ராசியில் இருக்கிற குருவை கடக ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றோம். அதனாலதான் இங்க பாக்ஸ்ல ரெட் கலர்ல போட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி குருவை காட்டியிருக்கேன். இப்போ கடகத்துக்கு வந்த குரு ஏழாம் பார்வை மூலமாக லக்னாதிபதியான சுக்கிரனையும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான புதனையும் ஒரே நேரத்துல குரு பார்க்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, லக்னாதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டு அதிபதி புதன், ஆறாம் வீட்டு அதிபதி குரு, இவை ஒன்றையொன்று சமசப்தமாக பார்த்துக்குது. அதனால ஒன்று ஆறு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டது. ரூல் ரெண்டு, ஆறு குரு தொடர்பு. ஆறாம் வீட்டிற்கு குரு தொடர்பு வரணும். துலா லக்னத்திற்கு ஆறாம் இடம் மீனம், இதன் அதிபதி குரு. மேலும் அந்த குரு விருச்சிகத்திலிருந்து ஐந்தாம் பார்வை மூலமாக மேலும் ஆறாம் இடத்தை பார்க்குது. ரூல் மூணு, செவ்வாய் சூரியன் குரு தொடர்பு. செவ்வாய் சூரியன் குரு இந்த மூன்று கிரகங்களும் உடைபட்ட நட்சத்திரங்களுக்கு சொந்தக்காரங்க. இந்த உடைபட்ட நட்சத்திரங்களுக்கு சொந்தக்காரங்களுடைய தொடர்பு அந்த மூணு பேர்த்துக்குள்ள ஏற்படணும். இங்க பாருங்க, இப்பதான் சொன்னேன், குருவும் செவ்வாயும் புதனோட நட்சத்திரத்தில் இருக்கு. அதனால விருச்சிகத்தில் இருக்கிற குரு கடகத்திற்கு வரும் பொழுது செவ்வாயும் குருவும் தொடர்பு பெறுகிறார்கள். கடகத்தில் இருக்கிற செவ்வாய் தனது எட்டாம் பார்வை மூலமாக கும்பத்தில் இருக்கிற சூரியனை பார்க்கறதால செவ்வாய் சூரியன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இப்படி மூணாவது விதியில சொன்ன கிரக தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ரூல் நான்கு, செவ்வாய் ராகு தொடர்பு. இந்த ஜாதகத்துல லக்னத்துல ராகு இருக்கு. கடகத்துல இருக்கிற செவ்வாய் தனது நான்காம் பார்வை மூலமாக ராகுவை பார்க்கறதுனால செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்பட்டது என்பதை அறிய முடிகிறது. இப்ப இந்த நான்கு விதிகளும் வந்தா நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு புற்றுநோய் ஏற்பட்டே தீரும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாதிரி கிரக அமைப்பு ஏற்கனவே நான் சொல்லியிருந்த திருமதி பீலா ஐஏஎஸ் அவர்களுடைய ஜாதகத்தில் இருந்தது.
அதனால தான் அவங்களுக்கு பிரெயின் டியூமர் வந்தது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி தற்போது முன்னாள் ஜனாதிபதியான ஜோ பைடன் அவர்களுக்கும் புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. அவர்களுடைய ஜாதகத்திலையும் இந்த அமைப்பு உள்ளது என்பதை பார்க்க முடிகிறது. இப்போ இந்த ஜாதகருக்கு அற்பாயுள் மரணம் ஏற்பட்டது. எந்த மாதிரியான அமைப்பு இருந்தால், அதாவது ஆயுள் நிர்ணயம் இருந்தால் மருந்து கொடுத்தாலும் வேலை செய்யாது அப்படின்னா, ஒருத்தர் அற்பாயுள்ல மரணம் ஆகணும்னா இங்க சைடில் இருக்கிற ஒன்பது விதிகள் இருக்கு. இந்த ஒன்பது விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவருக்கு அற்பாயுள் நிச்சயமாக ஏற்படும். இந்த விதிகள் எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். திருப்பூர்ல இருக்கிற ஒரு பொண்ணு கணவனோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த திருப்பூர் பெண்ணினுடைய ஜாதகத்திலையும் இதே விதிகள் உள்ளது. அப்போ இந்த அற்பாயுள் விதி என்பது ஏதோ இந்த ஜாதகத்திற்காக நான் உருவாக்கியது அல்ல. அற்பாயுளில் மரணமான நூற்றுக்கும் மேற்பட்ட ஜாதகங்களை எடுத்து அதில் ஆய்வு செய்து கண்டறிந்த விதிகள். இப்ப ரூல் ஒன்று, எட்டுக்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. அதாவது இந்த ஜாதகர் பிறந்தது துலா லக்னம், லக்னத்திற்கு எட்டாம் வீடு ரிஷபம், இதன் அதிபதி சுக்கிரன் மகரத்துல இருக்கு. இந்த சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்தின் வைநாசிக நட்சத்திரம் சுவாதி. வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரமான உத்திராடத்துல இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சுவாதி, இதுல ராகு இருக்கு. அப்ப எட்டாம் வீட்டு அதிபதிக்கு வைநாசிகம் நட்சத்திரத்துல கிரகம் உள்ளது. ரூல் ரெண்டு, ஒன்னு எட்டு தொடர்பு. இந்த ஜாதகர் பிறந்தது துலா லக்னம், லக்னாதிபதியே தான் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதால் இந்த ரூல் இரண்டு பொருந்தி வருகிறது. ரூல் மூணு, எட்டு பத்து தொடர்பு. இங்க பாருங்க, கடகராசியின் அதிபதி சந்திரன் மேசத்தில் இருக்கு, மேசராசியின் அதிபதி செவ்வாய் கடகத்துல இருக்கு. இந்த மாதிரி இருந்தா கிரக பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மேசத்துல இருக்கிற சந்திரன் கடகத்துல இருப்பதாக நம்ம எடுத்துக்கணும். அப்படி கடகத்தில் உள்ள சந்திரன் எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், அதாவது மகரத்தில் உள்ள சுக்கிரனை பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் பார்க்கிறார். ரூல் நான்கு, பத்து ஒன்னு தொடர்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லக்னாதிபதியான சுக்கிரன் மகரத்தில் இருக்கு. பரிவர்த்தனைக்கு பிறகு கடகத்திற்கு வந்த சந்திரன் லக்னாதிபதி சுக்கிரனை பார்க்கிறார். பத்து ஒன்னு தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் அஞ்சு, மூணு எட்டு தொடர்பு. துலா லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதியான குரு விருச்சிகத்தில் இருந்து எட்டாம் வீட்டை பார்க்கிறார். ரூல் ஆறு, எட்டு சூரியன் தொடர்பு. எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மகரத்தில் உள்ளார். சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். எனவே எட்டாம் வீட்டிற்கு சூரியன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ரூல் ஏழு, எட்டு சந்திரன் தொடர்பு. எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மகரத்தில் இருக்கு. பரிவர்த்தனைக்கு பின் கடகராசிக்கு வந்த சந்திரன் அந்த சுக்கிரனை பார்க்கிறார். ரூல் எட்டு, எட்டு சனி தொடர்பு. எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மகரத்தில் உள்ளார். மகரம் என்பது சனியினுடைய வீடு. எனவே எட்டாம் வீட்டிற்கு சனி தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ரூல் ஒன்பது, எட்டு ராகு தொடர்பு. இயல்பான முறையில பார்க்கும்போது எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மகரத்தில் இருக்கு. லக்னத்தில் இருக்கிற ராகுவுக்கும் மகரத்தில் உள்ள சுக்கிரனுக்கும் தொடர்பு ஏற்படவில்லை. ஆனா நான் ஏற்கனவே சொன்னேன், வதம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. அந்த விதத்துல இங்க பாருங்க, லக்னத்தில் இருக்கிற ராகு அமர்ந்த நட்சத்திரம் சுவாதி, சுவாதியிலிருந்து ஏழாவது நட்சத்திரம் உத்திராடம். சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். அப்ப ஏழாவது நட்சத்திரம் உத்திராடம், இதுல சுக்கிரன் இருக்கு. இந்த ராகுவும் சுக்கிரனும் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்து தொடர்பு பெறுகிறார்கள். இந்த விதத்துல ரூல் ஒன்பது பொருந்தி வருகிறது. இங்கு இருக்கிற ஒன்பது விதியும் இந்த ஜாதகத்துல பொருந்தி வந்த காரணத்தினால இந்த ஜாதகருக்கு புற்றுநோய் ஏற்பட்டு இளமையில் அற்பாயுளில் மரணம் நிகழ காரணமாக இருந்தது. இந்த ஜாதகர் அற்பாயுளில் இறந்துள்ளார் என்பதை சிஆர்பி மெத்தட்ல பார்த்த அதே நேரத்துல எத்தனையோ வியாதிகள் இருக்கு, இந்த திசையில இந்த புத்தியில மரணம் ஏற்படணும் அப்படிங்கிறத எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த ஜாதகருக்கு நடந்துட்டு இருக்கிறது சந்திர திசை. சந்திரன் துலா லக்னத்திற்கு பத்தாம் வீட்டதிபதி ஏழுல இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சரத்துக்கு ரெண்டு ஏழு பாதகம், திசாநாதகன் ஏழாம் வீட்டுல இருக்கு, பாதகத்தை கொடுக்குது அப்படின்ட்டு. எல்லா சர லக்னக்காரங்களுக்கும் ஏழாம் இடத்துல இருந்து திசை நடந்தா அவங்க புற்றுநோயில இறந்துருவாங்களா அப்படின்னா இல்ல, நிச்சயமா இல்ல. இங்க பாருங்க, அந்த சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி, அது கேதுவோட நட்சத்திரம். அந்த கேதுவும் ஏழாம் இடத்துலயே இருக்கு. இப்ப ஏழாம் இடத்துலதான் திசாநாதன் இருக்கு. ஒரு மரணம் ஏற்படணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எட்டாம் இடம் சம்பந்தப்படணும். இந்த திசைக்கும் எட்டாம் இடத்திற்கும் எங்கேயும் சம்பந்தம் இல்லை. அப்போ புத்தியை நம்ம பார்க்கலாம். இந்த சந்திர திசையில இவர் இறந்த அன்னைக்கு நடந்த புத்தி ராகு புத்தி. இந்த ராகு எங்க இருக்கு? லக்னத்திலேயே இருக்கு. ராகு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, சுவாதி நட்சத்திரம் சுயசாரத்திலேயே இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்துல ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பு ஏற்படவில்லை. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது மறைவு ஸ்தானம், அதனுடைய தொடர்பு ஏற்பட்டால் அது கெட்ட நேரம்னு சொல்றாங்க. அதே சமயம் இங்கே எட்டாம் இடம் துளியோட சம்பந்தம் இல்லை. அப்ப எப்படி இந்த ஜாதகருக்கு மரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஏழாவது நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்திற்கு துன்பம் நிகழும் அப்படின்னு பொருள். அப்போ இந்த ஜாதகத்துல புத்தி ராகு, ராகு அமர்ந்த நட்சத்திரம் சுவாதி, சுவாதி நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் உத்திராடம், இதற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. இதுல சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரன் லக்னத்திற்கு அதிபதி. ஒரு புத்தி நடக்கும்போது புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகம் துன்பத்திற்கு ஆளாகும். அப்படின்னா இங்க லக்னம் அப்படிங்கிற ஜாதகருக்கு துன்பம் நிகழும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த முறை எந்த ஜோதிட நூல்களிலும் இல்லை, எந்த ஜோதிட குருமார்களும் இதை வெளிப்படுத்தவில்லை. அப்போ இந்த ராகு அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரத்துல சுக்கிரன் என்கிற லக்னாதிபதி அமர்ந்த காரணத்தினால் ஜாதகருக்கு ஏதோ ஒரு துன்பம் நிகழப் போகிறது என்பதை இது போன்று பல ஜாதகங்களில் கண்ட காரணத்தினால் இந்த ஜாதகருக்கு என்ன துன்பம் நிகழப் போகிறது என பார்க்க நேர்ந்தது. அப்போதான் இளமையில் என்ன நோய் வரும், விபத்து மரணம் ஏற்படும், ஹார்ட் அட்டாக் வரும், அல்லது இது போன்ற புற்றுநோய் வரும். அப்ப இந்த இரண்டு மூன்று தலைப்புகளில் ஏற்கனவே நான் ஆராய்ச்சி செய்து அதற்கான விதிகளை வகுத்து வைத்த காரணத்தினால் அந்த விதிகளில் இந்த ஜாதகருக்கு எது பொருந்துகிறது என பார்க்கும் பொழுது புற்றுநோய் ஏற்படுவதற்கான விதிகள் அனைத்தும் பொருந்தி வருகிறது. அதே சமயம் லக்னத்திற்கு துன்பம் நிகழும் என்ற காரணத்தினால் அற்பாயுள் மரணம் நிகழுமா என பார்க்கும் பொழுது அற்பாயுள் மரணத்திற்கான அனைத்து விதிகளும் பொருந்தி வருகின்றன. அதே சமயம் இங்க பாருங்க, இந்த ஜாதகர் இறந்த அன்னைக்கு கோச்சார கிரகங்களினுடைய நிலை, லெப்ட் சைட்ல இருக்கிறது பிறப்பு ஜாதகம், ரைட் சைட்ல இருக்கிறது கோச்சார நிலை. இப்போ இந்த ஜாதகர் மேச ராசியில பிறந்திருக்காரு. இன்னைக்கு தேதிக்கு சனி மீனத்துல இருக்கு. அப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. வழக்கமா சொல்லுவாங்க ஏழரை வந்ததுன்னு ஏதாவது கஷ்டம் வந்துருன்னு. ஏழரை வந்தா மட்டும் கஷ்டம் வராது. சிஆர்பி மெத்தட்ல நான் கண்டுபிடிச்சிருக்கிற இது போன்ற கம்பைன் பண்ணி பார்க்க வேண்டிய நிறைய விதி, இந்த விதிகளை பொறுமையாக செக் பண்ணும் பொழுது இந்த ஜாதகருக்கு நிகழவிருக்கும் துன்பம் என்ன என்பதை நிச்சயமாக அறிய முடியும். இந்த மெத்தேட்ல தான் இதை ப்ரிடிக்ட் பண்ணி இந்த ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சு வச்ச ஜோதிடருக்கு பதிலாக கூறினேன். அதாவது இந்த ஜாதகர் ராகு புத்தி காலத்தில் புற்றுநோய் ஏற்பட்டு அற்பாயுளில் மரணம் ஏற்படுவார் என. இது போன்று வேறொரு உண்மையான ஜாதகத்தை எடுத்து சிஆர்பி மெத்தேடில் அடுத்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.